கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு நம்ம எதை குறித்து தியானிக்க போறோம்னா, ஏன் தீர்க்க தரிசனம் நம்ம வாழ்க்கையில நிறைவேறல, வாக்குத்தத்தம் அல்லது கர்த்தருடைய வார்த்தை, அதை குறித்து நம்ம தியானிக்க போறோம். முதலாவது நம்ம 5 காரியத்தை தியானிக்க போறோம். முதலாவது அவர் சித்தம். அதாவது தீர்க்க தரிசனம் நம்ம வாழ்க்கையில் நிறைவேறாத காரணம் அவருடைய சித்தமா இருக்கலாம். ஏசாயா 45:9 வாசித்து பார்த்தீங்கன்னா அதுல போட்டிருக்கு, களிமண் தன்னை உருவாக்கினவனை நோக்கி என்ன செய்கிறாய் என்று சொல்ல தகுமோ? அவர் விருப்பம். முந்தி வந்தவருக்கும் பிந்தி வந்தவருக்கும் கூலி கொடுப்பது அவருடைய விருப்பம். இரண்டாவது மனம் மாறுவார். அதாவது ஆண்டவர் சில நன்மைகள் நம்ம வாழ்க்கையில செய்வேன்னு சொல்லியிருப்பாரு. நம் பொல்லாப்பா செய்யும் பொழுதும் கீழ்ப்படியாம செவி கொடுக்காம நடக்கும் பொழுதும் மனம் மாறுவார். அடுத்து நன்மை செய்வேன்னு சொல்லிட்டு மனம் மாறுவார். சில நேரம் தீமை நமக்கு சம்பவிக்கிற போல அந்த ஒரு வார்த்தை வந்திருக்கலாம். நம்ம கீழ்ப்படிந்து செயல்படும் பொழுது நன்மை செய்வார். மூன்றாவது சுற்றுப்பாதையில் நடத்தி சில காரியங்களை நிறைவேற்றுவார். உபாகமத்துல நம்ம வாசிக்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் 11 நாள்ல பிரயாணப்பட வேண்டிய அந்த தூரத்தை 40 வருஷம் அலைய விட்டு சில காரியங்களை கண்டு யுத்தத்தை கண்டு மனம் அடிவாங்க அப்படின்னு நினைத்து அவங்கள சுற்றுப்பாதையில் அந்த தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றுகிறார். கீழ்ப்படிந்தவர்கள் கானான் தேசத்தை சுதந்தரிக்கிறார்கள். நான்காவது சிறுமைப்படுத்தி நிறைவேற்றுவார். அது எதற்காகனா உபாகமம் 8:2 இருக்கு, நம்மை சோதிப்பதற்காகவும் நம்முடைய இருதயத்தை நாம் அறிந்து கொள்வதற்காகவும் சில வேளையில் அப்படி நடத்துவார். சில கதவுகள் நம்ம வாழ்க்கையில அடைக்கப்படும். எதற்குன்னா நம்முடைய வாழ்க்கையின் ஒளி அணையாமல் இருக்க. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும். ஐந்தாவது சுய சித்தம் நம்ம செய்யும் பொழுது தீர்க்க தரிசனம் நிறைவேறாது. சரி, தீர்க்க தரிசனம் நிறைவேற நாம் என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொறுமை, விசுவாசம் அவசியம். இரண்டாவது பரிசுத்த வாழ்க்கை அவசியம். அதாவது தேவனுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய கட்டளையின்படி நடக்கும் பொழுது, பிரியமாய் வாழும் பொழுது தீர்க்க தரிசனம் நிறைவேறும். பொறுமை குறித்து பார்க்கும் பொழுது ஆபிரகாம் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பொறுமையாய் காத்திருந்து சுதந்தரித்தான். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர் என்று எண்ணி விசுவாசத்தில் வல்லவனானான். அப்ப பொறுமை, விசுவாசம் அவசியம். யோபு பாத்தீங்கன்னா அவர் வெட்கப்படுகின்ற சூழ்நிலை, ஆனாலும் கர்த்தர் மேல விசுவாசமாய் இருக்கும் பொழுது வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டனதனையான பலன் அவருக்கு வந்தது. அடுத்து பரிசுத்தமான வாழ்க்கை நம்ம வாழும் பொழுது யோசேப்பு அப்படி வாழ்ந்தாரு, அவரில் தீர்க்க தரிசனம் நிறைவேறியது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.